பாடல்கள் மூலம் உங்களை மகிழ்விக்க வருகிறான் உங்களின் நண்பன் அண்ணாதுரை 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 பேசக்கூடாது பேசக்கூடாது வெறும் பேச்சு சுகம் ஹோய் ஏதும் இல்லை வேகம் இல்லை லீலைகள் காண்போமே ஆசை கூடாது மனமாலை தந்து சொந்தம் கொண்டு மஞ்சம் கண்டு லீலைகள் காண்போமே பார்க்கும் பார்வை நீ என் வாழ்வும் நீ என் கவிதை நீ பாடும் ராகம் நீ என் நாதம் நீ என் உயிரும் நீ கா நாகனும் சொந்தம் காக்கும் தெய்வம் நீ பாடிலாடும் எங்கும் கொஞ்சம் செல்வம் நீ இளையோடு கனியாட தடை போட்டால் நியாயமா என்னாலே பசி தூக்கம் இல்லை எப்போதும் நெஞ்சுக்குள் தொல்லை இனிமேலும் எல்லை இல்லை ஆசைக்கூடாது மனமாலை தந்து சொந்தம் கொண்டு மஞ்சம் கண்டு லீலைகள் காண்போவை பேசக்கூடாது La ra la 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 ra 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 la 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 ra ra la la Ra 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 பணியும் நீ கண்மணியும் நீ என் கனவும் நீ மாலை மயக்கம் நீ பொன்மலரும் நீ என் நினைவும் நீ ஊஞ்சலாடும் பருவம் உண்டு உரிமை தர வேண்டும் நூலிலாடும் இடையும் உண்டு நாளும் வர வேண்டும் பல காலம் உனக்காக மனம் ஏங்கி வாடுதே வருகின்ற தை மாதம் சொந்தம் அணிகின்ற மணிமாலை பந்தம் இரவோ பகலோடும் இன்பம் ஆசை கூடாது மனமாலை தந்து சொந்தம் கொண்டு மஞ்சம் கண்டு லீலைகள் காண்போமே பேசக்கூடாது பெரும் பேச்சு சுகம் ஏதும் இல்லை ൈ ഇളകൾ കാണോ ലാ